என் பின்னால் இருக்கிறது ராட்சஸ்தால். இங்கே தான் வந்து ராவணன் ஏமாந்து போனான். அதாவது அவனோட கடுமையான தவத்துக்கு அப்புறம் சிவன் உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளுன்னு சொன்னார். இந்த மனுஷன் எப்படி இருந்தான்னா, உங்கள் மனைவி பார்வதி வேணும்னு கேட்டான். சிவன் அப்போது போலே ரூபத்தில், அதாவது அப்பாவியான ரூபத்தில் இருந்ததுனால, சரி போய் எடுத்துக்கோ, அவ மானசரோவரில் இருக்கான்னு சொன்னார். ராவணன் அதீத காம வெறியோட மானசரோவரை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். இது தெரிஞ்சதும் பார்வதிக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. பார்வதி அவனை ஒரு மலை தள்ளி இருக்கிற ராட்சஸ்தால்னு சொல்லப்படுற இந்த ஏரி பக்கமாக தவறாக வழிகாட்ட சொல்லி கணங்கள் கிட்ட சொன்னான். இங்கே தன்னோட தாந்திரிக சக்தியை வச்சு ஒரு தவளையை அழகான பொண்ணை மாற்றினான். ராவணன் இந்த ராட்சஸ்தாலுக்கு வந்தப்போ இந்த அழகான பொண்ணை பார்த்து இவ தான் பார்வதின்னு நினச்சி தன்னோட மனைவியாக இலங்கைக்கு கொண்டு போயிட்டான். அவதான் மண்டோதரி. மண்டூகான்னா தவளைன்னு அர்த்தம் தெரியுமா? அவதான் மண்டோதரி. அவ அழகானவளா, ரொம்ப புத்திசாலியாகவே இருந்தா. ஆனால் துரதிருஷ்டவசமாக ராவணனால் அவளோட ஞானத்தை பயன்படுத்திக்க முடியல. பல விதத்தில் அதுக்கான விளைவுகளையும் அவன் அனுபவிச்சான். அந்த ஏரி இதுதான், இதுக்கு ராட்சஸ்தால்னு பேர்.